இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். பாருங்கள், கார்டனில் எவ்வளோ இலை கிடக்கண்டு எல்லாம் கூட்டி வச்சு போட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. வெளிநாட்டு வாழும் என் அன்பு உறவுகளை எல்லோரும் நல்லா இருக்கணும். கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, தண்ணி குடிங்க. சரியான சூடு, எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அடுத்தது வந்து நம்மளுக்கு நீ பின்னரத்துலாம் வேலை, காலையில் ஓரளவு தான் வேலை. அதெல்லாம் இந்த டைமில் வேலை கொண்டு இருக்குது. இந்த காணொலியை வயலில் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் ஆதரவு வந்து கொண்டிருக்கிற பாசமிக்க நல்லுள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் உங்களோட குடும்பம் சிறந்த சிறப்பாக இருக்க. பாருங்கள் எப்படி கூட்டி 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 ஃபுல்லாக வச்சிருக்குது. தானே ஃபுல்லாக கூட்டி கூட்டி வச்சிருக்குது. இவெல்லாம் இதுக்கு அப்புறம் அள்ளணும். இவ்வளோதான் இன்றைக்கு செஞ்ச வேலை. மீதி வேலை கிடக்குது. நாளைக்கு தான் கூட்டி அள்ளினா நாளைக்கு அங்கால சைட்டு அப்படி ஒரு சைட்டாக வேலை தான். ஓகே உறவுகளே.